ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் 18 கீழ்கணக்கு நூல்களான நான்மணிக்கடிகையும் ஆசாரக்கோவையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து PART -6 video. இதுக்கு முன்னாடி 5 வீடியோஸ் வந்துட்டு 18 கீழ்கணக்கு நூல்களை பற்றி கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நான்மணிக்கடிகை இதோட ஆசிரியர் விளம்பி நாகனார். காலம் வந்துட்டு 4ஆம் நூற்றாண்டு. இது வைணவ சமயத்தை சார்ந்த நூல். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததெல்லாம் சைவ சமயத்தை சார்ந்த நூல். இதில் இருக்க பாடல்கள் வந்து 104 பாடல்கள் இருக்குது. சில இடங்களில் நான்மணிக்கடிகையில் 106 பாடல்கள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கும். அது ஏன்னா 2 கடவுள் வாழ்த்து பாடல்கள் இருக்குது இதில், அதையும் சேர்த்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதில் இருக்க பாடல்கள் வந்து 104 பாடல்கள் தான். இப்போ சப்போஸ் ஆப்ஷனில் உங்களுக்கு 104 இல்லாமல் 106 கொடுத்தா நீங்கள் அதை சூஸ் பண்ணலாம். இது வந்து வெண்பா வகையை சார்ந்த நூல். இப்போ நான்மணிக்கடிகைனா என்ன அர்த்தம்னா 4 மணிகளால் செய்யப்பட்ட அணிகலன் அப்படின்னு அர்த்தம். அதில் இந்த 4 மணிகள் என்னென்னா முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். இதை நல்லா பார்த்துக்கோங்க. பொருந்தாததில் கொடுத்து கேட்கலாம், இல்லைன்னா அந்த வரிசைப்படுத்துகளில் வேறு 2 மணிகளோட கலந்து மாற்றி கொடுத்து கேட்கலாம். இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ 4 மணிகள் என்னன்னு பார்த்துட்டோம். இப்போ வந்து அடுத்து கடிகைனா என்ன பொருள்னா அணிகலன், துண்டு, கட்டுவடம், ஆபரணம், நாளிகைக்கரம், தோள்வளை. நமக்கு ஜென்ரலாக கடிகைனா அணிகலன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த துண்டு, கட்டுவடம், ஆபரணம், நாளிகைக்கரம், தோள்வளை இது எல்லாமே கடிகைங்கிற பொருள் கொண்ட வார்த்தைகள் தான். இதை தோள்வளை அப்படி கடிகைனா என்ன பொருள்னு கேட்டு தோள்வளையை வந்து ஆப்ஷனாக கொடுத்து எக்ஸாமில் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இந்நூல் அம்மை என்னும் வனப்பு வகையை சார்ந்தது. அம்மை என்னும் வனப்பு வகை அப்படின்னா என்னன்னா சுருக்கமாக சொல்லும் பாவகைன்னு அர்த்தம். ஒரு பாட்டுக்கு அழகு என்னன்னா அந்த சொல்ல வர கருத்தை சுருக்கமாக சொல்லணும். அப்படி சொல்லப்படுறது தான் இந்த அம்மை என்னும் வனப்பு வகை. இந்த நான்மணிக்கடிகையில் 4 அறக்கருத்துக்கள், ஒவ்வொரு பாடல்களையும் 4 அறக்கருத்துக்கள் சொல்லப்படுது. அதே மாதிரி ஒவ்வொரு பாடலுமே 4 வரிகள் கொண்டதாக இருக்கும். இந்த நான்மணிக்கடிகையை ஜியு போப் வந்துட்டு மொழிபெயர்த்திருக்காரு. முழு முழு நூலையும் மொழிபெயர்க்கல, ரெண்டே ரெண்டு பாடல்களை மட்டும் மொழிபெயர்த்திருக்காரு. அது எந்தெந்த பாடல்கள்னா 7வது பாடலையும் 100வது பாடலையும் மட்டும் மொழிபெயர்த்திருக்காரு. அடுத்து இது ஓல்டு புக்கில் இருக்கிற பாட்டு. மனைக்கு விளக்கம் மடவார் மடவார் தனக்கு தகல்சார் புதல்வர் மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. இப்போ இந்த மாதிரி பாட்டெல்லாம் எப்படி கேட்குறாங்கன்னா ஒரு லைன் கொடுத்துட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை மட்டும் கொடுத்து அதுக்கான அர்த்தம் கேட்குறாங்க. இப்போ மடவார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பெண்கள்.
அடுத்து தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த அப்படின்னு அர்த்தம். காதல் புலவருக்கு அப்படின்னா அன்பு மக்கள். உணர்வுனா நல்லெண்ணம். மடவார்னா பெண்கள், தகைசால்னா பண்பில் சிறந்த, காதல் புதல்வருக்குன்னா அன்பு மக்கள், உணர்வுனா நல்லெண்ணம். இந்த மாதிரி புது புக்கில் எதுவும் பாட்டு இருந்தாலும் அதோட அர்த்தத்தையும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஆசாரக்கோவை பார்க்கலாம். இதோட ஆசிரியர் வந்துட்டு பெருவாயின் முள்ளியார். இது சைவ சமயத்தை சார்ந்த நூல். இதில் 100 பாடல்கள் இருக்குது. இதுவும் வெண்பா வகையை சார்ந்தது. இதில் இந்த ஆசாரம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதுக்கான பொருள் என்னன்னா ஒழுக்கம். கோவை அப்படின்னா தொகுப்பு. அப்போ நல்ல ஒழுக்கங்களை தொகுத்து சொல்கிற நூல் தான் இந்த ஆசாரக்கோவை. இது அன்றாட வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய ஒழுங்கு மற்றும் ஒழுக்கம் ஆகியவற்றை பற்றி சொல்றது தான் இந்த நூல். இந்த நூலில் கூறப்படும் ஆசாரங்கள் வாழ்வியல் தூய்மையை அடிப்படையாக கொண்டது. அதனால தான் இதோட சிறப்பு பெயர், இது வாழ்வியல் தூய்மையை அடிப்படையாக கொண்ட நூல்ங்கிறதுனால தான் இதோட சிறப்பு பேர் என்னன்னா பொது சுகாதார நூல். இந்த ஆசாரக்கோவை வந்துட்டு நிறைய வடமொழியோட தாக்கம் இருக்கும் ஆசாரக்கோவை நூலில். ஏன்னா இது வந்துட்டு வடமொழியில ஆரிடம்ங்கிற நூலை தழுவி எழுதப்பட்டது தான் இந்த ஆசாரக்கோவை. ஓகே, இது இவ்வளோதான் ஆசாரக்கோவை நான்மணிக்கடிகையில் இருக்க இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸு. இதை நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் திருக்கடிகமும் ஏலாதியும் பார்க்கலாம். Thank you.